பணம் இல்லையே என்று நினைக்கின்றாய். பணம் இருப்பவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கின்றார்கள் என்று நீ நினைக்கின்றாயா? நீ எது உன்னிடம் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அதை பெற்று கொண்டிருப்பவர்களுக்கும் ஏதோ ஒரு வழியில் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதானே இருக்கின்றது. இதன் அடிப்படை அர்த்தம் என்ன? யார் எதை பெற்றிருந்தாலும் பெற்றிருக்காவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த மனிதனாக பிறவி எடுத்தால் ஒரு பிரச்சனையை சந்தித்துதான் ஆக வேண்டும் என்பதுதான். இப்பொழுது நீ சந்தித்து கொண்டிருக்கும் பிரச்சனையானாலும் சோதனையானாலும் உன் வாழ்க்கையில் ஒரு அங்கம்தானே தவிர அது வாழ்க்கையாக மாறிவிடாது. அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கும் அந்த சிக்கலிலிருந்து வெளிவருவதற்கும் உனக்கு தேவையான அத்தனை புத்திசாலித்தனத்தையும் இறைவனுடைய அருள் கொடுக்கும். இறைவனின் கரத்தை நீ பற்றி நடந்தால், இறைவனின் பாதத்தை நீ சரணடைந்திருந்தால் உன் வாழ்க்கை நல்ல திசையை நோக்கி பயணம் செய்யும். அன்பும் கருணையும் இருந்தால் போதும், வாழ்க்கையை சுலபமாக வென்றுவிடலாம். எதையும் செய்யாமலேயே இறைவனுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் தேவையான அனைத்தும் உன் பின்னால் தானாக வரும். இறைவனின் துணை இல்லாமல் வேலையே கதி என்று ஒருவன் வேலையவே இருபத்தி நான்கு மணி நேரம் அதே சிந்தனையுடன் பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆனால் மற்றொருவனோ அந்த வேலையை சற்று தள்ளி வைத்துவிட்டு இறைவனுக்காக நேரத்தை ஒதுக்கி இறைவனை துதிப்பதிலும் வழிபடுவதிலும் இறைவனுக்காக நேரத்தை செலவிடுவதிலும் கவனம் செலுத்துகின்றான். ஒரு நொடி பொழுதில் இறைவன் பிரச்சனைக்கான தீர்வை அவனுக்கு கொடுத்து விடுகின்றான். ஆனால் இறைவனை மறைந்து மறந்து வேலை செய்தவனுக்கும் அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கப்படவில்லை. நான் உழைக்கின்றேன், கடினப்படுகின்றேன், முயற்சிக்கின்றேன், ஏன் எதற்காக எனக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்பது அவனுடைய கேள்வி. இறைவனை நினைத்தால் ஞானம் பிறக்கும், மனதில் அமைதி பிறக்கும், பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும். ஒரு சில சமயங்களில் வீணாக கோபப்படுவது உன்னுடைய வாழ்க்கைக்கு எதிரியாக அமைந்து விடுகின்றது. கோபத்தில் நியாயம் இருந்தாலும் அந்த கோபம் சில சமயங்களில் வெளிப்படாமல் இருந்தால் நலம் நிறைந்ததாக இருக்கும். அன்பு இருந்தும் ஒரு சில நேரங்களில் புரிந்து கொள்ளப்படாத நிலை இருக்கின்றது. பிறரால் நீ புரிந்து கொள்ளப்படுவது இல்லை, உன்னால் பிறரை புரிந்து கொள்ள முடிவது இல்லை. புரிதல் இல்லாததால் பிரச்சனை அங்கே முளைக்கின்றது. மனதை அமைதியாக்கி மனம் விட்டு சற்று பேசினால் பிரச்சனை தீர வாய்ப்பு அதிகம்.
நான் உனக்குள் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அந்த சத்தம் இன்றளவும் என் செவிகளில் கேட்கின்றது. உனக்கு என் குரல் கேட்கின்றதா உன்னுடைய நெஞ்சத்தில் என்று சற்று கூர்ந்து கவனி. பிரார்த்தனை செய்தாய், மனமாற அழுதாய், ஆனால் பதிலில்லாமல் இருந்தது. சாயி, நீ எங்கே போனாய்? எனக்கு உரிய வாழ்க்கை எங்கேதான் இருக்கின்றது? மற்றவர்கள் எல்லோரும் மகிழ்கின்றார்கள், என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றது என்று உன் மனம் கேள்வி கேட்கின்றது. அத்தனை கேள்விகளுக்கும் விடையாக இனி வரும் நாட்களே அமையும். இதயத்தை நீ உன் பக்தியால் தொட்டு சென்றிருக்கின்றாய். நிச்சயம் நலமாக நான் உன்னை வாழ வைப்பேன். உன் வாழ்க்கை அழகாக மாறப்படக்கூடிய தருணம் இதுதான். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொன்றாக நிறைவேற்றியும் வைப்பேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த சாயியை நம்புவதும் என் மீது பக்தியை பொழிவதும் நம்பிக்கை கொள்வதும் பொறுமையோடு காத்திருப்பதும் தான். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லது நடக்கும்.